பொதுவான பலன் நம்ம பார்க்குறோம்ல ஜோதிடத்தில், அந்த பொது பலன் அப்படிங்கிறது நாம் எல்லாத்துக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய கிரகங்களை மட்டும் வச்சு பார்க்குறது. இது குரு, சனி, ராகு, இந்த மூணு, அதுக்கப்புறம் கேது, இந்த 4 கிரகங்களை மட்டும் வச்சு பார்ப்போம். இந்த மாத கோள்களை வச்சு பார்க்க மாட்டோம். அப்போது பொதுவான பலனை வச்சு நாம் ஒரு தீர்மானத்துக்கு எந்த பொது பலனையும் வர முடியாது. அந்த பொது பலனும் அந்தந்த கிரக அமைப்பு அவங்கவுங்க ஜாதகத்தில் எப்படி இருக்குதோ அதை பொறுத்து வந்து மாறும். அப்போது இந்த பொது பலனை பார்த்துட்டு உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்கள் எடுத்து வந்து காமிக்கும் போது தான் எந்த மாதம் வரைக்கும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் பிரித்து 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 சொல்லி இந்த ஆண்டு முழுக்க எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்க என்ன பண்ணுங்கள், நீங்கள் எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் ஜோதிடம் வந்து பார்த்துக்கலாம். அதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் போட்டிருப்பேன், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் போடுற நம்பரை நீங்கள் சொல்லியிருந்தாங்க 9943476587 அப்படிங்கிற நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பண்ணலாம், உங்களுக்கான தனிப்பட்ட முழுமையான விளக்கத்தை தெரிந்து கொள்ள முடியும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.